நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஆமோஸின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் வசனம் பனிரெண்டு. Book of Amos chapter four verse twelve. ஆகையால் இஸ்ரவேலே, இந்த பிரகாரமாக உனக்கு செய்வேன். இஸ்ரவேலே, நான் இப்படி உனக்கு செய்ய போகிறபடியினால் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. இந்த வசனத்துல ஒரு ஆயத்தத்தை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அது தேவனை சந்திக்கும்படியான ஒரு ஆயத்தமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வார்த்தைகளை ஆண்டவராகிய கர்த்தர் ஆமோஸ் என்னும் மேய்ப்பனுக்கு தீர்க்க தரிசனமாக வெளிப்படுத்துறாரு. இந்த ஆமோஸ் என்பவர் யூதா ராஜாவாகிய உசியாவின் நாட்களிலும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாமின் நாட்களிலும் மேய்ப்பனாக இருந்த ஒருத்தரா இருக்காரு. இவர் மூலமாக ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு தீர்க்க தரிசன வார்த்தைகளை வெளிப்படுத்துறாரு. அதுவே இந்த ஆமோஸ் புஸ்தகத்துல தொகுப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா இந்த நான்காவது அதிகாரத்தை எடுத்துட்டோம்னா, ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து மனம் சலித்து போனதை காண்பிக்கிற விதமாக இருக்கு. அதிலும் அவர் சொல்லுகிற சில வார்த்தைகள் எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் திரும்ப திரும்ப தப்பு பண்ணிட்டே இருக்கும்போது பண்ணு, இன்னும் நல்லா பண்ணுன்னு சொல்லி சில நேரங்கள்ல ஒரு சலிப்போடு சொல்லுவோம் இல்லையா? அப்படியாக நான்காவது வசனத்திலையும் ஐந்தாவது வசனத்திலையும் கர்த்தர் சில வார்த்தைகளை சொல்றாரு. அங்க பெத்தேலுக்கு போய் துரோகம் பண்ணுங்கள், கில்காலுக்கும் போய் துரோகத்தை பெருக பண்ணி காலைதோறும் உங்கள் பலிகளையும் மூன்றாம் வருஷத்திலே உங்கள் தசம பாகங்களையும் செலுத்தி புளித்த மாவுல ஸ்தோத்திர பலியோட தூபம் காட்டி உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்கள். இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி செய்வதே உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இந்தபடியாக இன்னும் எவ்வளவுதான் தவறு செய்ய போறாங்கிறத ஆண்டவர் சுட்டி காண்பிக்கிற விதமாக இந்த வார்த்தைகள் அமைந்திருக்கு. அது மாத்திரம் இல்லாம இவங்க மனம் திரும்பும்படியா ஆண்டவர் இவங்களுக்கு சில பாடுகளையும் அனுமதிக்கிறாரு. அறுப்பு காலம் வர மூன்று மாதம் இருக்கும் போதே மழையை நிறுத்துறாரு. அப்படி மழை பெய்யாம வயல்லாம் காஞ்சு போகுது. அவங்களுடைய தாகத்தை தீர்த்து கொள்ள வழி இல்லாம இருக்காங்க. கருக்காயினாலும் விஷப்பனினாலும் தண்டிக்கிறாரு. எகிப்துல உண்டான கொள்ளை நோய்க்கு ஒப்பான கொள்ளை நோயை உண்டு பண்றாரு. இப்படியான அநேக உபத்திரவங்களை அவங்களுக்கு அனுமதிச்சாலும் அவங்க மனம் திரும்பி குணப்படாத இருதயத்தோடு சீர்படாம இருக்காங்க. இப்படி இருக்கிறவங்களே ஆண்டவர் அழைத்து, இஸ்ரவேலே, நான் இப்படி உனக்கு செய்ய போகிறபடினால் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. இந்த தண்டனைகள் எல்லாமே நியாய தீர்ப்பு வெளிப்படுத்துகிற விதமாக இருக்கு. இதற்கு முன்பாக இருக்கிற பதினொன்றாவது வசனத்துல கூட சோதோமையும் கொமோராவையும் தேவன் கவிழ்த்து போட்டது போல உங்களை கவிழ்த்து போட்டேன்னு சொல்றாரு. சோதோம்லயும் கொமோராவிலையும் நடந்த நியாய தீர்ப்பு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படியான நியாய தீர்ப்பு உண்டாகி தேவனை சந்திக்க அவங்க ஆயத்தப்படணுங்கிறத இங்க ஆண்டவர் சொல்றாரு. அந்த நாட்கள்ல இஸ்ரவேலர்கள் ஆண்டவர் கொடுத்த எச்சரிப்பை அசட்டை பண்ணி தங்கள் மனம் போகிற போக்குல இருந்திருக்காங்க.
குணப்படாத இருதயத்தோட தேவனிடத்துல மனம் திரும்பாம இருக்காங்க. இப்படியான இஸ்ரவேலர்களாகவா இன்றைக்கு நாம இருக்கோம்? நிதானிச்சு பார்க்கணும் இல்லையா? இன்றைக்கு ஆண்டவர் தேர்ந்தெடுத்த இஸ்ரவேலர்கள் எல்லாமே சபையாக உருமாற்றப்பட்டிருக்காங்க. இந்த சபையானது எதற்காக ஆயத்தப்படணும்? தேவனுக்கு பயந்து அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு தங்களை ஆதாயப்படுத்தி கொண்டு இன்னும் அநேக ஆத்துமாக்களை தேவனுக்கு நேராக ஆதாயப்படுத்தணுங்கிறத விட்டுட்டு இன்னும் மாம்சத்திற்குரிய சிந்தையிலே பாடனுபவித்துக் கொண்டிருப்பவர்களாக இருக்கிறாங்க. இதற்காகவா தேவன் தன்னுடைய குமாரனை நமக்காக தந்தருளினார்? நாம பெற்றுக்கொள்ள வேண்டிய பெரிதான ரட்சிப்பை அசட்டை பண்ணி தேவனுக்கான காரியங்களை விட்டுட்டு இன்னும் உலக காரியங்களே பற்றி கொள்கிற இஸ்ரவேலர்களாக நாம இருந்தோம்னா ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் ஒரு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கிறாரு. அவர் நம்மீது மனம் சலித்து போகாம அவருடைய நியாய தீர்ப்பை எதிர்நோக்கி ஆயத்தப்பட்டிருக்கிறவர்களாக காணப்பட விரும்புகிறோமா? இல்ல தேவனுக்கு உகந்தவர்களாய் அவருடைய சித்தம் செய்கிறவர்களாய் நாம ஆயத்தப்பட்டு அநேகரை நம்மோடு கூட ஆயத்தப்படுத்துபவர்களாக மாறப்போகிறோமா? இது நம்முடைய கைகள்லயே இருக்கு. அன்றைக்கு இஸ்ரவேலர்கள் குணப்படாத இருதயத்தோடு மனம் திரும்பி தேவனிடத்துல சீர்பொருந்தாம இருக்காங்க. இன்றைக்கோ ஆண்டவர் அநேக பிள்ளைகளை கொண்டு தம்முடைய வார்த்தைகளை வெளிப்படுத்துறாரு. இன்னும் நாம வீணான சிந்தைகளுக்குள்ளார இருக்கோமா? யாக்கோபு நான்காவது அதிகாரம் முதல் வசனம் என்ன சொல்லுது? உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதனாலே வருகிறது? உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா? இப்படியாக நமக்குள்ளார இந்த மாம்ச இச்சைகளே போர் செய்து கொண்டிருந்தா நாம் எப்படி ஆவிக்குரியவர்களாக மாற முடியும்? ஆவிக்குரிய சிந்தையில எழும்பி நம்முடைய ஆத்துமாவை ஆதாயப்படுத்தி அநேகரை எப்படி ஆதாயப்படுத்த முடியும்? அப்படியாக இன்னும் மாம்ச சிந்தைக்குள்ளேயே போர் செய்து கொண்டிருக்கிறவர்களாக நாம இருந்தோமேயானால் தேவனுடைய நியாய தீர்ப்பை சந்திக்கும்படியான ஆயத்தத்தோட நம்ம காத்திருக்கிறவர்களாக இருக்க வேணும். அப்படியாகவா தேவனை நம்ம காண வேணும்? தேவன் நம்மை உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனேன்னு சொல்லி கூப்பிடுகிறா அந்த வார்த்தைகள் அல்லவா நம்ம கேட்கணும். அப்படியான வார்த்தைகளை சொல்லி நம்மை அழைக்கவே அவர் பிரியப்படுகிறார். அதை நம்ம உணர்ந்து கொள்வதற்காகவே இந்தப்படியான வேத பகுதிகளை நமக்கு காண்பிச்சிருக்கிறாரு. அந்தபடி தேவனிடத்துல மனம் திரும்பி அவருடைய சித்தத்தை செய்கிற நல்ல பிள்ளைகளாக மாற அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அந்த நாட்கள்ல இஸ்ரவேலர்கள் எப்படி குணப்படாத இருதயத்தோடு மனம் திரும்பாமல் உங்களிடத்துல சீர்பொருந்தாம இருந்தாங்களோ அப்படியான இஸ்ரவேலர்களாக நாங்கள் ஒரு நாளும் இருந்துவிடக்கூடாது தகப்பனே. உம்முடைய எச்சரிப்பின் வார்த்தைகளை இந்த நாளிலும் அநேகர் மூலமாக எங்களுக்கு காண்பிக்கிறீங்க ராஜா. இதை கேட்டுக்கொண்டும் நாங்க அசட்டை பண்ணினவர்களாக இருக்காம இந்த உலகத்திற்குரிய மாம்ச இச்சைகள் எல்லாம் விட்டுட்டு ஆவிக்குரிய சிந்தையில எழும்பினவர்களாய் எங்களை ஆயத்தப்படுத்தி அநேகரையும் ஆயத்தப்படுத்தக்கூடியவர்களாய் எங்களை மாற்றி அருளுங்க ராஜா. அப்படி அல்லாமல் உம்முடைய நியாய தீர்ப்பு வெளிப்படும்படியாய் உம்மை சந்திக்க ஆயத்தப்படுபவர்களாய் நாங்கள் காணப்படாதபடிக்கு எங்களை காத்து கொள்ள தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அப்படியே நீங்க எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.